மகர ராசிக்கார அன்பர்களே, நீங்க இன்னைக்கு இந்த நிமிஷத்தை எடுத்துக்கிட்டா கூட இந்த உயிர் வாழ்றதை பிடிக்கல, உங்களுக்கு வாழவே பிடிக்கல அப்படின்றதுதான் யதார்த்தமான உண்மை. முக்கியமா இது நாள் வரைக்கும் நீங்க பார்த்த கஷ்டங்களை விட இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சி கொடுக்க போகுதுங்க இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. மகர ராசினுடைய பொற்காலங்கள் என்பது ஆரம்பிச்சிச்சு. இவ்வளவு நாள் வரைக்கும் இந்த மகர ராசிக்காரர்கள் நிறைய கஷ்டப்பட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷம் கொடுக்க போகுதுன்றத பத்தி தெள்ள தெளிவாக இந்த பதிவுல பார்க்கலாம். முக்கியமா இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இப்போ என்ன நடக்குன்றதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க படக்கூடிய கஷ்டங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்றதை நம்ம சொல்றது மூலியமா உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிச்சுன்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்றத ரொம்ப எளிமையா நீங்க புரிஞ்சுக்க முடியும்ல. அதுக்காண்டி தான் சொல்றேன். சரி, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கை இப்படி எப்படி இருக்கு? முதல் விஷயம், இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில நோய் துரத்திக்கிட்டே இருக்குங்க இவங்களை. இவங்க நோயிலிருந்து தப்பிக்கிறதுக்கு பல முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா நோய் இவர்களை துரத்துறதை விடவே இல்லைங்க. ஏதாச்சும் ஒரு நோயினால ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு நோய் இருக்கும் போதும் இதோடு சேர்த்து சில நோய்களும் இவர்களை தாக்கதான் செய்யும். எப்படி சொல்றதுன்னா, இப்போ யதார்த்தமா எடுத்துக்கலாம். இதுக்கெல்லாம் இவங்க டாக்டர்லாம் பார்க்க மாட்டாங்க. ஆனா இது நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஒரு நாட்கள்ல கை கால் வலி இருக்கும், இல்ல மூட்டு வலி, இல்ல காலுக்கு தொடக்கி கீழே வலின்னு இவர்களுக்கு வலிக்கு மேல வலியாக ஏற்படும். அப்போ அதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க, டாக்டர் கூட பார்க்க மாட்டாங்க. சில தினங்களுக்கு அப்புறம் அது பெரிய பிரச்சனையாகும். அப்பவே பார்ப்பாங்க, பயங்கரமா செலவு எடுத்து விட்டுரும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இது எப்பயாச்சும் நடக்கக்கூடிய விஷயங்கள். ஆனா எப்பவுமே நடக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமாங்க? அடிக்கடி நெஞ்சி பகுதி பக்கத்துல, அப்புறம் கை கால் வலிகள், தலைவலி, கழுத்து வலி எல்லாம் இவர்களுக்கு அதிகமா இருக்கும். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு நோயினுடைய தாக்கம் அந்த அளவுக்கு அதிகங்க. சின்ன வயசுல அந்த மகர ராசிக்காரர்களுக்கு நோயினுடைய பிரச்சனைகள் எதுவுமே இல்லை, அவ்வளோ சந்தோஷங்கள் இருந்துச்சு நோய் இல்லாத காரணத்தினால. ஆனா இப்போ நோய் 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 எப்ப தெரியுமா ஆரம்பிச்சு உங்களுடைய வாழ்க்கை நோயின்றது? ஒரு பதினெட்டு வயசு இருக்கும், ஒரு பதினேழு வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா இவங்க பயங்கரமா நோயினுடைய தாக்கத்தால பிரச்சனைகளால ஆளாகிக்கிட்டே இருக்காங்க. முக்கியமா இவர்கள் தினமும் நித்தமும் இந்த நோய் சரியாயிடுமா சரியாயிடுமான்னு கடவுளை வேண்டாத நாட்கள் கிடையாதுங்க. அத்தனைக்கும் இந்த கடவுளை வேண்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. முக்கியமா சொல்ல போனா மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில ஒருத்தவங்க கிட்ட வேலை பார்க்கறதோட சுயமா சம்பாதிக்கணும், தொழில் தொடங்கணும், வாழ்க்கையில முன்னேறணும்ன்ற ஒரு எண்ணம் இவர்களுக்கு பயங்கரமா இருக்குங்க. அடுத்தவர்கள் கீழே வே வேலை பார்க்கிறோம் அப்படின்றத விட தன்னோட முடிவுல தன்னுடைய முயற்சியால சுயமா சம்பாதிக்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. ஆனா இவர்கள் காட்டக்கூடிய ஆர்வம் இவர்களுடைய வாழ்க்கையில வெற்றிகளை கொடுத்துச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இன்றைய நாள் வரைக்கும் இவர்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல தோல்விகளை தான் பயங்கரமா சந்திக்கிறாங்க. நித்தம் இவர்களுடைய வாழ்க்கையில தொழில இல்ல தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஏமாற்றங்களும் கஷ்டங்களும் தான் இருக்கு. முக்கியமாக இவர்களுக்கு தேவைப்படக்கூடிய பண உதவிகளை கூட யாரும் செய்ய முன் வரலன்னு சொல்லணும். இவர்கள் உதவின்னு யாருக்கிட்டையாச்சும் போய் கேட்டா போதும், என்கிட்டயே இல்லப்பா, எனக்கே கஷ்டமா இருக்கு, எனக்கே பிரச்சனையா இருக்கு, எனக்கே இந்த நிலைமை, உனக்கு எப்படி அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்துக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில தள்ளி வச்சுதான் பேசுவாங்க. ஆனா மகர ராசிக்காரர்கள் அப்படி கிடையாதுங்க. மத்தவங்க என்னதான் எல்லா விஷயத்தையும் எனக்கு எனக்கு சொல்லணும், இவங்க அப்படி கிடையாது. எல்லோருக்கும் கிடைக்கணும், நமக்கு கிடைக்கணும், நமக்கு அப்படின்றத முதல்ல சொல்லுவாங்க. அதாவது தனக்குன்றதை விட நமக்கு தொழில் இவங்க ஆரம்பிச்சிருக்கலாம், கஷ்டம் இவங்க பட்டிருக்கலாம், பணம் முதலீடு எல்லாமே இவங்க பண்ணிருக்கலாம். ஆனா அங்க வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு எனக்கு கிடைச்சா போதும்னு சொல்லாம நமக்கு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு நல்ல மனசு இருக்குதுங்க. இவர்களுடைய மனசுல இன்னும் நாள் வரைக்குமே கரை படியில இருந்தாங்க சொல்லணும். அதாவது ஒருத்தங்க நான் கெடுத்து விட்டுட்டேன், ஒருத்தங்களுடைய வாழ்க்கையில நான் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு தப்பையும் யாருடைய வாழ்க்கையும் ஸ்பாயில் பண்ணாம தான் வேலை உண்டு தனக்குடைய வாழ்க்கை உண்டுன்னு தான் வேலையை மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு நபர்கள் தான் மகர ராசிக்காரர்கள். அவன் அது பண்ணிட்டான், இவன் இது பண்ணிட்டான், நீங்க பல நபர்கள் புறணி பேசினாலும் அதை காதுல கூட வாங்காம அவங்க பண்றாங்க, அவங்க கிட்ட திறமை இருக்கு, அது அவங்களுடைய முயற்சினால அந்த இடத்துக்கு போயிருக்காங்க, அதை தப்பு சொல்லக்கூடாதுன்ற மாதிரி எப்பவுமே பாசிட்டிவா பேசுவாங்க. ஆனா இவர்களுடைய வாழ்க்கையை மட்டும் வச்சு எப்பவுமே நெகட்டிவா தான் எடுத்துப்பாங்க. அதாவது என்னாலலாம் இது முடியாதுங்க, நானும் இவ்வளவு கஷ்டப்பட்டேன், பயங்கரமா உழைச்சிட்டேன், இதுக்கு மேல என்ன செய்யறது அப்படின்ற மாதிரியும், இதுக்கு மேல வாழவே பிடிக்கல சாமி, நிம்மதி எல்லாம் போச்சு, எனக்கு பிடிச்ச என்னுடைய காதலன் காதலியும் போயிட்டா, அதுக்கப்புறம் நான் வாழ்க்கையில என்னதான் செய்ய போறேன், ஒரு பாசிட்டிவா எடுக்கக்கூடிய ஒரு எண்ணமே எனக்கு இல்லையே, எல்லாத்துலயுமே நான் தோல்விட்டுட்டேன், இதுக்கு மேல என்னுடைய வாழ்க்கையில நான் ஜெயிக்கிறதுக்கு என்ன இருக்கு, ஜெயிச்சு என்ன பண்ண போறேன், எல்லாரும் என்னை விட்டு போறாங்க, யாருக்கும் என் கூட இருக்கணும்னு தோணலை, யாருக்கும் என்னை பிடிக்கவும் இல்லை, ஒரு நண்பன் கூட எனக்குன்னு கிடையாது, ஒரு ஒரு ஆறுதல் சொல்லுக்க கூட எனக்கு என்ன யாருமே கிடையாது, பழகுறாங்க வராங்க, தேவைக்காக இருக்கிறாங்க, என்னை பயன்படுத்திக்கிறாங்க, அதுக்கப்புறமா தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுறாங்க, ரொம்ப சிம்பிளா என்ன எப்பவுமே அவமானப்படுத்துறாங்க மற்றவங்க முன்னாடி, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எனக்கு வேண்டுமா, வேண்டாமே சாமி அப்படின்ற மாதிரி தான் யோசிப்பாங்க. ஆனா மத்தவங்களுக்கு மோட்டிவேஷன் பண்ணாலும் இவங்களுடைய மனசுல அந்த மோட்டிவேஷன் இருக்காதுங்க. நிச்சயமா இது நாள் வரைக்கும் கண்ணீரோடு தூங்கக்கூடிய ஒரு நபர்கள், பலவிதமான யோசனைகளோடு தூங்கக்கூடிய நபர்கள்னா அது இந்த மகர ராசிக்காரன் தான். இதற்கு தீர்வே கிடையாதான்னு இவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் தாங்க முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. சரி, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த அளவுக்கு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மகர ராசிக்கார நண்பர்களே, நீங்க நாளுக்கு நாள் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரிங்க, எந்த ஒரு விஷயத்தை செய்ய போனாலும் சரிங்க, உங்களுடைய மனசுல அந்த முழு எண்ணங்கள் என்பது இல்லை. சின்ன வயசுல நீங்க ஒரு ஆர்வத்தை காட்டி செஞ்சுவீங்க. அதாவது எப்படின்னா, இவங்களுடைய பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தஞ்சு வயசுலலாம் இவங்க ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அது எவ்வளவு மணி நேரம் ஆனாலும் சரி, இப்போ ஒரு வேலை இருக்குதுங்க, அதை கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஆகும் முடிக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி இருக்குது.
அதுக்கு மேல ஆனாலும் சரி, இல்ல அதோட குறைவான நேரத்துக்குள்ள முடிக்க முடிஞ்சாலும் சரிங்க, இவர்கள் அதை முழுவதுமாக முடிக்காம வேற எந்த ஒரு வேலைக்கும் போக மாட்டாங்க. இப்போ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே மறு வேலை சொன்னாங்கன்னா நான் அந்த வேலையை முடிச்சுட்டு தான் செய்வேன் அப்படின்ற மாதிரி அதில் முழுவதுமா முயற்சி எடுத்து அந்த வேலையை எவ்வளவு சீக்கிரமா முடிக்க முடியுமோ முடிச்சிருவாங்க. முக்கியமா சொல்ல போனா இவர்களை திசை திருப்பக்கூடிய நிகழ்ச்சிகள் எது நடந்தாலும் பெருசா அதை ஏத்துக்கவே மாட்டாங்க. எந்த விஷயத்தை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. தான் வேலை உண்டு, தனக்கு என்ன செய்யணும் அப்படின்றத தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இந்த மகர ராசிக்காரர்கள் கடினமா உழைச்சாங்க. ஆனா இது நாள் வரைக்கும் இவர்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற ஊதியமோ இல்ல ப்ரொமோஷனோ இல்ல மதிப்புகளோ கிடைக்கல. மத்தவங்க முன்னாடி எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அவமானப்பட்டாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் தீருமானு எதிர்பார்த்தாங்க. முக்கியமா இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில இவ்வளவு ஆர்வம் கூட இவர்களுக்கு கிடையாது. இதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்கள்ல இவருடைய ஆர்வம் மீண்டும் அதிகரிக்க போகுது. முக்கியமா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றிகள் கிடைப்பது மூலியமா உங்களுடைய சக ஊழியர்கள், உங்களுடைய மேல் அதிகாரிகள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க முன்னாடி உங்களுக்கான மரியாதைங்கிறது பயங்கரமா அதிகரிக்குங்க. ப்ரொமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்க போகுது. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், தொழில் மேலதான் அதிகமான ஆர்வம் இருக்கும். ஒருத்தங்க கீழே வேலை பார்க்கறதோட ஒரு சின்னதா ஒரு தொழில் தொடங்கலான்ற எண்ணம் அதிகமாக இருக்கும் இவர்களுக்கு. முக்கியமா சொல்ல போனா பல நாட்களுக்கு முன்பு தொழில் தொடங்கி சின்ன சின்ன லாபங்களை பார்த்திருந்தாலும் பெருசா நஷ்டங்களையும் பார்த்திருக்காங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கையினால இவர்கள் கடன் கடன் தொல்லைகளால ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில இந்த கடன் பிரச்சனையும் கடன் சார்ந்த விஷயங்களையும் முழுவதுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். முக்கியமா இது நாள் வரைக்குமே நீங்க கடன் சுமையினால பயங்கரமா கஷ்டப்பட்டீங்களே, இனி கடன் சுமை இல்லாத ஒரு வாழ்க்கையாக தான் நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. நீங்க யார் யார்கிட்டலாம் கடன் வாங்குனீங்களோ அவர்களுக்கு நீங்க கடன் கொடுக்கிற நிலைமைக்கு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில உயர போறீங்க. காசு பணம் அதிகரிக்க போகுது. உங்களுக்கு உறுதுணையாக உங்களுக்கு சப்போர்ட்டா இருந்தவங்களையும் நீங்க வளர்த்து விட போறீங்க. இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனைன்றது யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படின்றதுதாங்க. ஏன்னா இவர்கள் எல்லோருமே அதிகமா நம்பிடுவாங்க. இன்னை நாள் வரைக்குமே அதிகமா மத்தவங்களை நம்பி நம்பியே வாழ்க்கையில ஏமாந்துகிட்டு இருக்காங்க. இதற்கு தீர்வே கிடைக்காதான்னு ஒரு ஒரு நாளும் அலைஞ்சாலும் இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களும் கிடைக்கல. இப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றிகள் மட்டுமே தான் இருக்கும். இதற்கு முன்பு நீங்க பல இடங்கள்ல பல விஷயங்களை தோத்திருந்தாலும் இனி தோல்விகள் இல்லாத ஒரு வாழ்க்கையாக நீங்க அமைச்சுக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, மகர ராசிக்காரர்கள் இது நாள் வரைக்குமே நோயினுடைய பிடியில சிக்கி சின்ன பின்னம் ஆயிட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த நோயினுடைய பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையில காணாம போக போகுது. நீங்க நோயின் சுமையினால ஒரு ஒரு நாளும் அழுது கண்ணீர் விட்டு கூச்சலாட்டி எவ்வளவோ கத்திருக்கீங்க கத்திருக்கீங்க ஆனா தீர்வுகள் கிடைச்சதே கிடையாது. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட நோய்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து காணாமல் போகும். நீங்க இந்த நாள் வரைக்குமே உங்களுடைய நண்பர்களை அதிகமா நம்பக்கூடிய நபர்கள் தாங்க. நீங்க உங்களுடைய நண்பர்களுக்காக என்ன வேணாலும் செய்வீங்க. ஆனா உங்களுடைய நண்பர்கள் உங்களை பயன்படுத்திக்கிறாங்கன்றதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலும் வேற வழி இல்லாம இருந்தீங்க. இப்படிப்பட்ட நபர்களுக்கு உங்களுடைய அருமையும் உங்களுடைய மதிப்பும் புரிய ஆரம்பிக்கும். இவ்வளவு நாள் வரைக்கும் உங்களை இழிவா பேசின பல நபர்கள் முன்பு உங்களை மரியாதையை நடத்த ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கான மரியாதையும் கிடைக்க ஆரம்பிக்கும்.
உங்களுடைய வாழ்க்கையில நீங்க காதல்ல முன்னேற முடியுமா, காதல் வாழ்க்கையில வெற்றி பெற்றோனா, என்னுடைய காதல்ல நான் என்னுடைய விரும்பக்கூடிய நபர்கிட்ட சொன்னா என்னுடைய காதல் சக்சஸ் ஆயிடுமான்ற பயம் ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சிச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள நல் செய்திகள் மட்டுமே தாங்க உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். பிரிஞ்சு போன காதல் கூட சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குதுங்க. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யாரை அதிகமா காதலிக்கிறீங்களோ அவர்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா போதும், உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிடலாம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்கு. அதை ஏத்துக்க தயாரா இருக்கீங்கன்னா நீங்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில தினம் தினமும் இவர்களுடைய வாழ்க்கையில கஷ்டம் தாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தால இவருடைய வாழ்க்கையில காரணம் இல்லாமலாம் கூட பல நாட்கள் சண்டை போட்டிருக்காங்க திருமண வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும். இதற்கு தீர்வே கிடைக்காதான்னு எல்லா விஷயத்தையும் முயற்சி பண்ணி பார்த்தாலும் கடைசியில இவர்களுக்கு கிடைப்பது தீர்வு கிடைக்காது. மறுபடியும் ஏதாவது ஒரு புது பிரச்சனைகள்லாம் ஆரம்பிக்கும். இதற்கு மாற்று தீர்வுகளே கிடையாதான்னு இவர்களுடைய மனசு அவ்வளவு வேதனைப்பட்டாலும் தீர்வு இல்லாத ஒரு வாழ்க்கையில தான் நம்ம சிக்கிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள வருத்தம்ன்றது இருக்கத்தான் செஞ்சிச்சு. இப்படிப்பட்ட வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இவர்களுடைய வாழ்க்கையில திருமணத்துல இனி பிரச்சனைகள் என்பது இருக்காது மகர ராசிக்காரர்களுக்கு. மகர ராசினுடைய வாழ்க்கையில பல கொடுமைகள் அனுபவிச்சாங்க வாழ்க்கைக்காங்க. இவங்க எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்த செய்ய போனாலும் சரிங்க, அதை யாராவது ஒருத்தங்க பக்கத்துல இருந்து கெடுத்து வர்றதுல இவர்கள் அவர்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். இவர்கள் நல்லதே செய்ய போனாலும் சரிங்க, மத்தவங்களுக்கு அது நல்லதா இருக்கக்கூடாது, எப்படி இவன் நல்லதா செஞ்சு நல்லதா வாழ்க்கையை முன்னேறலாம் அப்படின்ற மாதிரி பொறாமை எண்ணம் அதிகமாவே இருக்கும். இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் வெற்றி பெற்றவே கூடாதுன்னு பல நபர்கள் பல விஷயங்களை பண்ணி ஏமாற்றுவாங்க. அப்படி ஏமாறக்கூடிய வாழ்க்கையிலிருந்து இனி தப்பிக்கக்கூடிய நிலைமைக்கு செல்வார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். இனி இவர்களை ஏமாத்தணும் அப்படின்னா அது முடியாத காரியங்க. இவர்கள் யார்கிட்டையும் ஏமாற மாட்டாங்க மாட்டாங்க. இனி இவர்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்கள்ல முழுவதுமான தீர்வுகளையும் மாற்றத்தையும் சந்திக்க முடியும். துன்பமில்லாத காலங்களாக தான் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அமைய போகுது. இதற்கு முன்பு பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்திருக்கலாம். என்னடா இப்படிப்பட்ட துன்பத்தை வந்து சிக்கிக்கிட்டமேன்ற ஒரு வருத்தமும் உங்களுக்கு இருந்திருக்கலாம். யாரை நம்புறதுனே தெரியாதுன்ற குழப்பத்துல கூட நீங்க உங்களுடைய வாழ்க்கை